இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்முடைய சரவணபவ ஜோதிட அறிவாலயத்துடைய மாணவ செல்வங்கள் இவங்க எல்லாமே உடுமலைப்பேட்டை சித்ரா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மாந்தி தரக்கூடிய யோகங்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்களை அழகாக பேசுகிறதுக்கு வந்திருக்காங்க. அவங்களுடைய அன்போடு அவங்கள வருக வருக நான் வரவேற்கிறோம். இந்த இடத்துல வந்து பெரிய பெரிய ஜோதிட புலமை வாய்ந்தவங்கள்லாம் இருக்கிறாங்கன்னு நம்ம நினைக்கவே கூடாதுமா. நம்ம பேசுகிறது தான் பேச்சு, இவங்க கேட்குறது இவங்க தலையெழுத்து அப்படி நினச்சிக்கிட்டு நம்ம பேசணும். அப்போ தான் அவ்வளோதான். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அதனால் வந்து நீங்கள் அழகாக அற்புதமாக தில்லாக பேசுங்க. அன்போடு உங்களை மேடைக்கு வருக வருகன்னு வரவேற்கிறேன்.
சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் நிறுவனம் எனது குருநாதரும் ஐயா பரணி பாரதி ஐயா அவர்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தை. சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் நிறுவனம் எனது குருநாதரும் ஐயா பரணி பாரதி ஐயா அவர்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இங்கே வந்திருக்கும் ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட நண்பர்கள் மற்றும் சரவணபவ அறிவாலயத்தின் நிர்வாகிகள், தங்கப்பாண்டியன் ஐயா அவர்கள், குருநாகராஜா ஐயா அவர்கள், சந்திரன் ஐயா அவர்கள், வேணுகோபால் ஐயா அவர்களுக்கு வருக வருக என வரவேற்று எனது உரையை துவங்கிறேன். இன்னைக்கு ஐயா எனக்கு கொடுத்துருக்க தலைப்பு என்னென்னா, மாந்தி பகவான் தரும் யோகம். மாந்தி பகவான் அப்படிங்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவானோட புதல்வன் அப்படின்னு சொல்கிறாங்க. சனி பகவான் யாருன்னா சூரியனோட புதல்வன் சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு ஆஃபீஸில் போய் பார்க்கணும்னு சொன்னால் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம போய் அவங்கள பார்க்க முடியுங்களா? முடியாது இல்லைங்களா? ஃபஸ்ட் நம்ம யாரை போய் பார்ப்போம்? அவங்க அசிஸ்டண்ட்டை தானே பார்ப்போம். அவர் சொல்கிற வேலையில் யார் கம்யூனிகேட் பண்ணி பிளான் பண்ணி செய்வாங்க? அந்த அசிஸ்டண்ட் தான் செய்வாங்க. அது மாதிரி இவர் வந்து ஒரு உபகிரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவர் வந்து சனி பகவானோட மகன் அப்படிங்கிறனால இவர் வந்து இவருனாவே நம்ம ரொம்ப பயந்துக்கிறோம். அப்படியெல்லாம் கிடையாது. எந்த கிரகமாக இருந்தாலும் நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும். இப்போ எப்படின்னா, ஒரு சினிமா படத்தில் ஒரு பாட்டு வரும், நீங்கள் கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியல. வளையாமல் நதிகளிலே வலிக்காமல் வாழ்க்கையிலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் வரும். இது நான் முத்துக்குமார் எழுதின பாட்டு. அது மாதிரி நமக்கு கஷ்டங்கிறது வரும், அதை நம்ம கடந்து போகணும். இப்போ லக்னத்தில் மாந்தி பகவான் இருந்தால் அவங்களுக்கு நிறைய தடைகள், அவங்க சிந்தனையில் தடுமாற்றம், ஏதாவது போகிற இடத்துல ஒரு கஷ்டம், அந்த மாதிரிலாம் வந்துகிட்டே இருக்கும். அப்போது அந்த மாதிரி வரும். இப்போ மாந்தி பகவான் வந்து எந்தெந்த இடத்துல இருந்தால் எப்படி, அவர் வந்து பகையாக இருக்காரா, நட்பாக இருக்காரா, இல்லை உச்சத்தில் இருக்காரா, அந்த மாதிரி நம்ம பார்க்கணும். இப்போ அவர் மாந்தி பகவான் எந்த வீட்டில் வந்து ஆட்சி பெறார் அப்படின்னா கன்னிலையும் மகரத்துலேயும் அவர் ஆட்சியாக இருக்கார் மாந்தி பகவான். அதே போல் அவர் எந்த ராசியில் உச்சம் பெறாருன்னா தனுசு ராசியில் உச்சம் பெறாரு, மிதுனத்தில் நீச்சமாகிறாரு. மற்ற அவர் எந்த வீட்டுக்கெல்லாம் பகையாக இருக்கிறாருன்னா மேசம், ரிஷபம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம், மீனம் இந்த வீட்லையெல்லாம் பகையாக இருக்கார். அப்போ உங்கள் ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாந்தி பகவான் நட்பு நிலையில் இருக்கிறாரா இல்லை பகையாக இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கணும். இப்போது கும்பத்தில் இருக்கும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் 50% நன்மை 50% தீமை அந்த மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ மாந்தி பகவானுக்கு பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 2, 7, 11 அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மாந்தி பகவான் லக்னத்தில் இருக்கும்போது நிறையா கஷ்டம் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படியே இருந்தாலும் அவங்களுக்கு பொருளாதார பண வரவுங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மாந்தி பகவான் வந்து நட்பு வீடுல இருக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அது உங்கள் லக்கணத்துலேருந்து நட்பு வீடாக 3, 6, 10 கும்ப ராசி அப்படின்னு வரும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரோசன் ஒரு இங்கிலீஷ் டிஸ்னி வேர்ல்டு ஒரு படம் இருக்குது. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோயின் எல்சா வந்து ஒரு குட்டியாக ஒரு ஐஸ் கட்டியில் ஒரு இது மாதிரி செஞ்சுருப்பாங்க. அவங்க கூடவே அந்த கேரக்டர் வரும். அவங்களுக்கு நோஸ் வந்து பார்த்திங்கன்னா கேரட்டில் இருக்கும். அப்போ அந்த கேரக்டருக்கு வந்து மேலே ஒரு சின்ன ஐஸ் மலை இது மாதிரியே ஒரு ஒரு மேகம் அந்த அந்த ஓலாஃப் மேலேயே வந்துகிட்டே இருக்கும். அப்போ அது மாதிரி உங்களுக்கு ஒரு யோகம் அந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அந்த 3, 6, 10 உங்கள் கும்ப ராசியில் அந்த மாந்தி பகவான் அந்த அந்த இடத்துக்கு இருக்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரி யோகத்தை மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு தந்துகிட்டே இருக்கும். இப்போ ரெண்டாம் இடத்துல உங்கள் லக்னத்துலேருந்து ரெண்டாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்காரா, உங்களுக்கு பேச்சு, பண வரவு இது மாதிரி தடையெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜப்பானில் ஒரு ஒரு யோனோ அப்படிங்கிற ஒரு மல்டி பர்சனாலிட்டி ஒரு செலிபிரிட்டி இருக்கார். அவர் நல்லா பாடக்கூடிய ஒரு நல்ல திறமையான. அவர் என்ன சொல்கிறாருன்னா, தினமும் நீங்கள் வந்து கண்ணாடியில் வந்து உங்கள் முகத்தை பார்த்து கொஞ்ச நேரமாவது சிரிங்க, அப்போ வந்து உங்கள் வாழ்க்கையோட மாற்றத்தை நீங்கள் உணர ஆரம்பிச்சிருவீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், 3ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துலையும் மாந்தி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கும்போது சிறப்பு அப்படின்னு பார்த்துருக்கோம். லக்கணத்துலேருந்து 3ஆம் இடத்துல. அப்போ 3ஆம் இடத்துல மாந்தி இருக்கும்போது அவங்க முயற்சிகள், தைரியம் இதெல்லாமே அந்த ஸ்தானம் இதெல்லாமே நல்லா வெற்றி அடையும். 4ஆம் இடத்துல மாந்தி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம், அதாவது தாயாருக்கும் அவங்களுக்குமே கொஞ்சம் விரோதமாக இருக்கும். வண்டி வாகனம் இதுலாம் கொஞ்சம் சிரமம், அந்த மாதிரி இடர்பாடுகளெல்லாம் கொடுக்கும். இப்போ 5ஆம் இடத்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், பூர்வீக புண்ணியம் அந்த மாதிரி காதல் அப்படின்னு சொல்லுவீங்களா. இப்போ லவ் பண்ணுறவங்களுக்கு ப்ராப்ளம், அந்த பையன் வந்து காதலில் தோல்வி அடைகிறது, அது மாதிரி ஒரு அசிங்கம், அவமானம் அந்த மாதிரி சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக வரும். இதே மாந்தி பகவான் லக்னத்துலேருந்து 6ஆம் இடம் அப்படிங்கும்போது ஒரு கடின உழைப்பால் வெற்றி. ஏன்னா அந்த 6ஆம் இடங்கிறது வெற்றி ஸ்தானம். அப்போ அந்த தவம், தனித்திருதல் அந்த இதெல்லாம் வந்து 6ஆம் பாவத்தில் வரும் இல்லைங்களா. அப்போ லக்னத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு மாந்தி பகவான் இருக்கும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி அப்படின்னு கொடுக்கும். ஏழாம் இடம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது திருமணஸ்தானம், வாழ்க்கை துணை, பார்ட்னர்ஷிப்பு, நம்ம சந்திக்கக்கூடிய பர்சன், இவங்களுக்கெல்லாம் இவங்களால ஏதோ ஒரு ப்ராப்ளம் நம்மளுக்கு வரும் இல்லைங்களா? அதை வந்து அது மாதிரி சொல்கிறாங்க. அது ஏழாம் இடத்துல அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கூட இருக்கிற கூட்டாளியே நம்மளை ஏமாத்துறது அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வரும். இல்லை நம்ம வாழ்க்கை துணை மூலிமா ஏதோ ஒரு பிரச்சனை நம்ம சந்திக்கிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் நம்ம சந்திக்கிற நபர் மூலிமா ஏதோ ஒரு கஷ்டம் நமக்கு வர்ற மாதிரி இருக்கும். இப்போ எட்டாம் இடத்தை பார்த்தீங்கன்னா அதில் வந்து இப்போ நமக்கு மர்ம உறுப்புகள் வேறு ஏதாவது நமக்கு ஒரு நம்ம வாழ்க்கையில் பெரும் பிரச்சனைகள் அந்த மாதிரி ஏதாவது வரும். இப்போ நீங்கள் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம மகாபாரதத்தில் கிருஷ்ணருக்கு வந்து பகவான் ராமபிரானே வந்து அவருக்கு தேரோட்டியாக இருந்தார்ல. அப்போ பகவான் வந்து எவ்வளவு கீழே இறங்கி வந்து தன் பக்தனுக்காக ஒரு தேரோட்டியாக இருந்தார் இல்லையா? அப்போ ஒரு கஷ்டங்கிற ஒரு மிகப்பெரிய கஷ்டம்னு வரும்போது இறைவன் நமக்காக கீழே இறங்கி வருவார். அப்போ ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது குலதெய்வ ஸ்தானம், வெளியூர் வெளிநாடு இந்த பயணமெல்லாம் சொல்லுவீங்களா? அந்த இடத்துல மாந்தி பகவான் இருக்கும்போது நீங்கள் வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போகும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் அந்த மாதிரியெல்லாம் வரும். 10ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கும்போது 3, 6, 10 இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்போ அந்த 10ஆம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் ஒரு பதவி, நீங்கள் தொழிலில் நல்லா வர்றது, அரசியல் நல்லா பதவிக்கு வர்றது, பேர் புகழ் அந்தஸ்து, இந்த மாதிரி தொழில் நல்ல வெற்றி வருமானம் அந்த மாதிரிலாம் நல்லா வரும். 11ஆம் இடம் அப்படிங்கிறது 50% நன்மை 50% தீமை அப்படிங்கிற மாதிரி வரும். 12ஆம் இடத்துக்கு உங்கள் மாந்தி பகவான் அப்படி வரும்போது அயன சயன சுகஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது இந்த 12ஆம் பாவம். இப்போ அதில் ஏதாவது பிரச்சனை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஏதாவது பிரச்சனை அந்த மாதிரி வரும். அப்போ எதாக இருந்தாலும் நம்ம வந்து அக்செப்ட் the pain அப்படிங்கும் போது ஏற்றுக்கும் போது, அந்த வழியை ஏற்றுக்கும் போது நமக்கு என்ன ஆகும், அந்த பிரச்சனை படிப்படியாக குறையும். எனக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்த என்னுடைய குருநாதர் பரணிபையா அவர்களுக்கு நான் மீண்டும் ஒருவரை நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.